உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மலை வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவபெருமானின் 48வது படலமான நாரைக்கு முக்தி கொடுத்த படலத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பு நண்பர்களே, முன்னொரு காலத்தில் பாண்டிய நாட்டில் வைகை ஆற்றிற்கு தெற்கே அழகிய தாமரை மலர் கொண்ட குளம் ஒன்று இருந்தது. அத்தடாகத்தில் மீன்கள் அதிகம் வாழ்ந்து கொண்டிருந்தது. மீன்கள், புழுக்கள், பூச்சிகள் நிறைந்து மண்டி கிடந்தது. அந்த தடாகத்தையே சொர்க்கமாகவும் அதுவே வீடாகவும் அத்தடாகமே வாழ்வியல் என்றும் ஒரு நாரை அங்கே தங்கி மீன்களை புசித்து வாழ்ந்து சில காலம் இருந்தது. இந்த பருவநிலை மாற்றத்தால் அங்கே அக்குளத்தில் மீன்கள் இல்லாமல் தண்ணீர் வற்றி பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. உணவுக்கு இரை தேடியது, அங்காலாயத்தது அந்த நாரை. எங்கு செல்ல வேண்டும் யாதும் புரியவில்லை. சரி, கானகம் செல்லலாம் என்று சிறகடித்து விரிந்து கானகம் சென்றது. கானகத்தின் அருகே சென்றுகின்ற போது அங்கே அச்சோ தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் இருந்தது. அந்த தீர்த்தத்தின் அருகே குடிலமைத்து முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். அச்சோ தீர்த்தத்தின் படித்துறையும் படித்துறை சுற்றி மரங்களும் முனிவர்கள் தியான நிலையில் மேற்கொண்டிருந்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த நாரைக்கு முனிவர்கள் அனுதினமும் குளத்தில் குளிக்கிறார்கள். அவர் சடைமுடி மீது மீன்கள் விளையாடி நலிந்து நடனமாடி செல்லுகின்ற போது இந்த நாரை பார்க்கிறது. ஐயோ, என்ன இது யாரும் புரியவில்லையே. இறைவன் மீது அன்பு கொண்டு அலாதி பிரியம் கொண்டிருக்கக்கூடிய முனிவர்கள் மீது மீன்கள் துள்ளி குதித்து விளையாடி செல்கிறது. இந்த மீன்களை தின்றால் நமக்கு பாவம் ஏற்படுமே என்று எண்ணியது. அத்தருணத்தில் சத்திய தவர் என்கின்ற ஒரு தவ முனிவர் அனைவருக்கும் உபதேசம் செய்கின்றார். மதிரம்பதியில் இருக்கின்ற சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் அவர் புகழ்ந்து பதிகம்பாடி வரலாற்றையும் மதுரையம்பதியில் நடந்த திருவிளையாடல் புராணங்களையும் எடுத்துரைத்து அங்கு போதித்திருந்தார். இதை கேட்டு உணர்ந்த அறிந்த அந்த நாரையும் மனமகிழ்ந்தது. இறைவனாருக்கு நாம் பெரும் தொண்டு செய்ய வேண்டும் மனதிற்குள் எண்ணம் ஏற்பட்டது. உடனே சிறகுகள் விரைத்து பறந்து மதுரம்பதியில் வந்தது.
பொற்றாமரை குளத்தில் மூழ்கியது. அனுதினமும் சிவபெருமானையே உள்ளத்தில் கொண்டது. சொக்கநாதரை வழிபட்டது, மீனாட்சி அம்மனையும் வழிபட்டது. தினம் தினமும் வழிபட்டு கொண்டிருந்தது. 15 நாட்கள் இது போன்ற விரதம் இருந்து உடம்பெழுந்து இருந்தாலும் சொக்கநாதரின் மனம் என்பது நாரையின் இறைவனார் பதித்து அம்மையார் மீனாட்சி அம்மையார் கருணையால் அது சிவயோகி போலே நடந்து கொண்டது. இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தது. 16வது நாள் குளத்திற்கு காலடி வைத்தது. அலாதி மீன்கள், அதிக மீன்களை பார்த்தது, ஆர்ப்பரித்தது. மனம் தின்ன வேண்டும் என்ற எண்ணத்தோடு போனது. ஆனால் உள்மனம் சொன்னது, நாரையே, 15 நாட்கள் விரதமிருந்து இறைவனை பூஜித்துக் கொண்டிருக்கிறாய், உன் விரத பலம் முடிய வேண்டும். தேவையின்றாமல் சிற்றின்பத்திற்காக உணவு தேடி ஒரு உயிரை கொள்வதா? இறைவன் வசிக்கும் இந்த இடத்தில் அமங்கலமான எண்ணம் ஏற்படலாமா? தவறல்லவா? உறைந்து அறிந்த அந்த நாரையும் மனதிற்குள் ஏற்பட்டது. அங்கிருந்து மனம் மாறி சொக்கநாதரை குளத்தில் குளித்துவிட்டு சொக்கநாதரை வழிபட ஆலயம் சென்றது. சொக்கநாதர் சிவபெருமான் உளம் கழிந்து, ஏ அன்பிற்கிணையே நாரையே, என்னுடைய இறைபக்தியை நான் மெச்சுகின்றேன், உனக்கு மோட்ச கதியை அடைகிறேன் என்று பிரசங்கமாய் அருள்பாலிக்க வந்தார் சொக்கநாதரும் மீனாட்சி அம்மையும். அப்போது ஐயனே இருகரம் கூப்பி அந்த நாரை சொன்னது, ஐயனே, மீண்டும் உண்டு பிறப்புண்டால் உன்னை என்றும் மறவாமை நான் வாழ வேண்டும். ஆகையால் என்னை போன்ற ஐந்தறிவு படைத்த நாரைகள் இங்கே உங்களை வணங்குகின்ற வருகின்ற போது இக்குளக்கரையில் மீன்கள் இருந்து அதை தின்று பாவத்தை சுமையை ஏற்றி பாவச் சுமையை சுமக்கின்ற நிலை வருமே. ஆகையால் இந்த கொற்றாமரை குளத்தில் மீன்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், புழு பூச்சிகள் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை உண்டு பாவச் செயலை நான் ஏற்படுத்திக் கொள்ளாடு என்னுடைய வம்சாவழியும் என்னை சார்ந்த நாரைகளும் இங்கே அது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்று வருந்தியது. சரி ஆகட்டும் என்று இறைவனும் அருள்பாலித்தான். இன்று வரையும் மதுரம்பதியில் பொற்றாமரை குளத்தில் மீன்களே இல்லை என்று நிலை, புழு பூச்சிலே இல்லை என்று ஒரு குளம் ஒன்று இருந்தால் நீர் இருக்கும், மீன் இருக்கும், புழு இருக்கும், பூச்சி இருக்கும். ஆனால் இன்றளவும் இல்லை என்றால் அது இறைவனுடைய திருக்கருணையால் என்று நான் சொல்லிக் கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, ஐயன் திருவள்ளுவன் ஒரு குறளை சொல்லுகின்றான். அவிசொரிய தாயினும் அறிவு சொரிந்தாயினும் வேடலின் ஒன்றான் உயிர் செகுந்துண்மை நன்று, உயிர் செகுந்துண்மை நன்று. இதன் பொருள் என்னவென்றால், 1000 வேள்விகள் நடத்தினாலும் 1000 குடம்புடமாக நெய்யை ஊற்றி வேள்வியை நடத்தி காட்டினாலும் ஒன்றன் உயிரை, ஒரு உயிரை கொல்லாமல் அதன் உடலை தின்னாமல் இருப்பதே நன்மை என்று இந்த ஐயன் திருவள்ளுவன் சொல்லுகின்றான். அதன் கூற்றாக தான் இந்த நாரையின் வாழ்வியல் இங்கே பதியப்படுகிறது. அன்பு நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்ள வேண்டும்? சிவபெருமான் இந்த உலகிற்கு என்ன சொல்ல வருகிறார்? சிவபெருமான் சிவகணங்களுக்கு சிவகணங்களுக்கு ஒன்றான முக்கண் ஆகிய நாரையை மோட்சகதியை சிவலோகம் அடைந்ததாக இருந்தாலும் இந்த மண்ணிற்கு மனிதர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்னவென்றால், இறைவனை பற்றி தூய சிந்தனையும் அவரின் செய்திகளையும் உணர்ந்து கேட்கும் போது பிற உயிரினங்களுக்கு துன்பம் விளைவிக்கும் எண்ணம் அழிந்துவிடும் என்பதையும், பிற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பது இறைவனை அடைய சிறந்த வழி என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் சொக்கநாதர் மீனாட்சி அம்மனும் தெளிவுபடுத்துகிறார். நானும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.